எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட 37 டேஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக், இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம், fruits, பழங்கள். ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்டில் யாராவது வீக்காக இருக்காங்கன்னா fruits வாங்கி கொடுங்க. பழங்கள், அந்த ஜூஸ் மூலயமா ஒரு ஆப்பிள் சாப்பிட்டீங்கன்னா டிஃபன் சாப்பிட்றதுக்கு ஈக்குவல். பனானாலாம் சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் டிஃபன் சாப்பிட்றதுக்கு ஈக்குவல். ஸோ அதெல்லாம் நல்ல நல்ல fruits வந்து பழங்கள் இருக்குது. ஒவ்வொரு ஃப்ரூட்ஸ்லேயும் ஒவ்வொரு சத்து இருக்குது. ஸோ அதனால் உங்களுடைய ஹெல்த் நீங்கள் தான் பாதுகாக்கணும். உங்களை பற்றி யோசி, Think about yourself. நீங்கள் ஹெல்த் கண்டிஷன் கரெக்டாக இருக்கணும்னா fruits வாங்கி பயன்படுத்துங்கள், அதை சாப்பிடுங்கள். உங்களுடைய உற்றார் உறவினர்கள் யாராவது வீக்காக இருந்தால் அவங்களுக்கு சஜஷன்ஸ் கொடுங்க, வாங்கிட்டு போய் கொடுங்க. பசங்களுக்கும் ஆப்பிள், ஆரஞ்சு, தென் வந்து கிரேப்ஸ் நிறைய இருக்குது, நிறைய fruits இருக்குது, லாட் ஆஃப் fruits இருக்குது. ஸோ எல்லா ஃப்ரூட்ஸையும் வந்து வாங்கி சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருங்க. நாம் வாழ்கிறது உண்மையாலுமே சொல்கிறேன், சாப்பிட்றதுக்காக தான் வாழ்கிறோம். அதுக்கப்புறம் தான் நம்ம ஹெல்த்து கரெக்டாக இருந்தால் தான் வேலைக்கு போக முடியும், சம்பாதிக்க முடியும், வீட்டு ஆளுங்களை பார்க்க முடியும். நீங்கள் சொல்லலாம், ஏங்க வேலைக்கு போனால் தாங்க பழமே காசு கொடுத்து வாங்க முடியலான்ட்டு. கரெக்டு தான். ஆனால் fruits அவ்வளோ காஸ்ட்லிலாம் கிடையாது. ஸ்மால் ரெக்வஸ்ட், 1 கிலோ வாங்கலாம்னா அரை கிலோ வாங்கி நீங்கள் சாப்பிட்லாம்ல. ஆளுக்கு ஒரு ஒரு பழமாவது வாங்கி சாப்பிட்லாம்ல. மொத்தமாக 1 கிலோ 2 கிலோ சாப்பிடணும் அவசியம் இல்லை. அந்த 1 கிலோ அரை கிலோ வாங்கலைனாலும் கால் கிலோ வாங்கி அதை எல்லோரும் பகிர்ந்துக்கலாம். ஒரு சொலை சாப்பிட்றது மூலயமாவும் உங்கள் ஹெல்த்து வந்து நல்லா ஒரு ஆக்டிவாக இருக்கும். மறந்துடாதீங்க காய்ஸ். உங்களுடைய பசங்க வீக்னஸாக இருக்காங்கன்னா கண்டிப்பாக வந்து fruits வந்து வாங்கி கொடுங்க. ஒவ்வொரு fruits மூலயமா ஒவ்வொரு வைட்டமின்கள் நிறைய வந்து நிறைய இம்பார்ட்டண்டான ஒரு ஹெல்த் இஷ்யூஸ்க்கு ரெடியூஸ் பண்ணுற ஒரு விஷயம். ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு நிறைய நம்ம வந்து நிறைய செலவு பண்ணிகிட்ருக்கோம். அதேமாதிரி நம்ம ஹெல்த்துக்கு என்னென்ன தேவைன்ட்டு நீங்கள் வாங்கி அதுக்கும் நம்ம கொஞ்சம் செலவு பண்ணணும். எமர்ஜென்சி மட்டும்தான் நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், சும்மா சும்மா ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியாது இல்லையா? ஸோ அதனால தான் fruits வாங்கி நீங்கள் ஹெல்த்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிங்க. நிறையா ஹெல்த்துக்கு தேவையான ட்ரிங்க்ஸ்லாம் இருக்குது. பூஸ்ட், ஹார்லிக்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆக்டிவ், எனர்ஜெட்டிக் எல்லாமே வரும். அது கூட நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம். ஃப்ரூட்ஸுன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்களோட குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுங்க. நீங்களும் fruits வந்து சாப்பிடுங்க.
ஈட்டிங் ரொம்ப முக்கியம், நீங்களும் சாப்பிடணும், ஓகேங்களா? இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் fruits நீங்கள் போய் வாங்கிட்டு போய் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கொடுத்தீங்கன்னா மகிழ்ச்சி மகிழ்ச்சி தருணம்லாம் மறக்க முடியாது. Bye bye, see later. உங்கள் சுகன்யா. இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சதுனா like பண்ணி, share பண்ணி, subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் நோட்டிஃபிகேஷன் வரும். See later. உங்கள் சுகன்யா.